எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். எப்பவும் போல் நம்ம வாழ்க்கையை அப்படியே வந்து கொண்டு போகக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம கொண்டு வரக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளோட வருங்காலத்தில் நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்மளோட கையில் தான் வந்து இருக்குது. அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நம்ம செஞ்சுட்டு வர பழக்கங்கள், நம்மளோட ஹேபிட் இருக்கும் பார்த்தீங்களா, டெய்லி ஹேபிட், அதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்மளோட வாழ்க்கையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நம்ம செஞ்சுட்டு வர பழக்கங்கள் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நமக்கு வந்து தடை பண்ணும், நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்கிறதா கூட இருக்கும். அதனால் நம்ம செஞ்சிட்ருக்கக்கூடிய பழக்கங்கள், நம்மளோட பழக்க வழக்கங்களை ஒன்று ஒன்று வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம லைஃப்பும் வந்து மாறும். என்னோடய வாழ்க்கையை மாற்றின ஒரு சில விஷயங்கள், ஒரு சில பழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லா பெண்களுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம புதுசாக ஒரு லைஃப் வந்து நமக்கு அமைஞ்ச மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற லைஃப் வந்துட்டு பேரண்ட்ஸோடு வந்து இருந்திருப்போம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலிலேயோ இல்லை தனியாகவோ நம்ம வந்து இருக்க வந்து ஆரம்பிக்கணும். அப்போ அந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம அனுசரிச்சுக்க வந்து பழகணும். அப்படி பழகணுன்னா மட்டும்தான் அந்த இடத்துல நம்மளால் வந்து வாழ முடியும். அந்த மாதிரி வந்து நிறைய சவால்கள் வந்து நமக்கு இருக்குது பெண்களான நமக்கு. அதெல்லாம் நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து நம்மளோட பழக்க வழக்கங்களில் தான் வந்து இருக்குது. குடும்ப பெண்களோட வாழ்க்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளோடு தான் வந்து ஓடிட்டுருக்கோம். ஏன்னா டெய்லி வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்து இருக்கோ அதெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கே பெரிய தைரியம் வேணும். பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சமாளிக்கிறது வந்துட்டு பெண்களோட கையில் தானே இருக்குது. இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து மன தைரியம் அப்படிங்கிறது வந்து வேணும். இப்போது நம்ம வாழ்க்கையில் மாற்றக்கூடிய சின்ன சின்ன பழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக ஒரு வீட்டுக்கு போயிருக்கீங்க, இப்போ கல்யாணம் முடிச்சு புதுசாக ஒரு வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டோட சூழ்நிலையை வந்து நீங்கள் வந்து பழகிக்க வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தான் நம்ம வாழணும். நம்ம வந்து எடுத்த உடனே போயிட்டு அங்கே உள்ளதெல்லாம் மாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக அதை மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம அந்த சூழலுக்கு ஏற்றாப்புல கொஞ்ச நாள் வாழ வந்து பழகணும். அதுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மாற்றிக்கலாம். நம்ம போய் இருக்கக்கூடிய வீட்டோட சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை அப்படியே வந்து ஏற்றுக்க வந்து பழகுங்க. இப்போ நீங்கள் இருக்கிறது வந்துட்டு தனியாக நீங்கள் இருக்கீங்க, வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வாடகை வீட்லேயுமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்து இருக்காது எதுவுமே. ஆனால் அதையுமே வந்து நம்ம ஏற்றுக்க வந்து பழகணும். அந்த மென்டாலிட்டி நமக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியும். இல்லாட்டி இந்த வீடு சரியில்லை, வேறு வீடு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இது நமக்கு வந்து தற்காலிகமான ஒரு வீடு தான். அதனால் அதை நம்ம வந்து ஏற்றுக்க பழகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு வரணும். எதுவும் அது வந்து நம்ம சொந்த வீடு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அதை நமக்கு தகுந்தால மாற்றிக்கலாம். அப்போவுமே நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தகுந்தால வந்து மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்தெந்த இடத்துல எதை எதை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
அதனால் நம்ம சூழ்நிலைகளை வந்து ஃபஸ்ட்டு வந்து அனுசரிச்சுக்க வந்து பழகணும். அதாவது ஏற்றுக்க பழகணும். இருக்கிறது இருக்கிறபடி வந்து ஏற்றுக்கோங்க. இது வந்து முதல் ஹேபிட். ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தோட சந்தோஷம், நிம்மதி, நம்ம குடும்பத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறது எல்லாமே வந்து குடும்ப பெண்களாகி நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நம்ம அந்த ஸ்டேஜ்லேயே வந்து இருக்காமல் நம்மளோட லைஃப்பை அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதுக்காக நம்மளோட ஃபேமிலி இன்கம் வந்து நம்ம பார்க்கணும். அந்த இன்கம்க்கு தகுந்தாப்பில் நம்மளோட குடும்பத்தை வந்து நடத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதாவது மளிகை பொருள்லேருந்து மற்ற பொருட்கள் வாங்குறது எல்லாமே வந்துட்டு நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடணும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா மந்த்லி பட்ஜெட் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுபடி வந்து நம்ம லைஃப்பை வந்து கொண்டு போகணும். அதாவது செலவுகள் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்தால நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நிறைய சேவிங்ஸும் நம்மளால் பண்ண முடியும். இதெல்லாம் நான் ஏன் ஹேபிட்டுக்குள்ளே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குடும்ப பெண்களாக ஆகின உடனே நம்ம செய்யக்கூடிய தவறில் இதுவும் ஒன்று. ஏன்னா நம்ம வந்துட்டு புதுசாக வந்து கல்யாணம் ஆகி வந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்படி குடும்பத்தை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதனாலே வந்து நம்ம நிறைய இடங்கள்ல வந்து நிறைய தவறுகள் வந்து செய்வோம். அதனால் நம்ம வந்து அந்த மந்த்லி பட்ஜெட் வந்து போட்டு வச்சுட்டு எது எதுக்கு எவ்வளோ ஆகும் அமௌண்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே மட்டும் நம்மளோட செலவுகளை வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வருமானம் வருது பார்த்திங்களா, இப்போ குடும்பத்தோட வருமானம் வருதுல ஒரு 10% சேவிங்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடணும். அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட செலவுகளை வந்துட்டு நம்ம வந்து பட்ஜெட் போடணும். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டே வந்து பணப்பிரச்சனை அப்படிங்கிறது வந்து குறைக்கலாம். ஏன்னா பணப்பிரச்சனை வராமல் இருந்துட்டாலே நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து பிரச்சனை வந்து வராது. ஃபஸ்ட்டு பணப்பிரச்சனைகள் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம வாழ்க்கையில் மாற்ற வேண்டிய ஒரு முக்கியமான பழக்கம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இதை மாற்றிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு வேறு பிரச்சனைகளே வராது. அடுத்தடுத்து நம்ம லைஃப்பையோ நம்ம குடும்பத்தையோ எந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அதிகாலையில் சீக்கிரமாக எழுறது. இது வந்து நம்மளோட ஹேபிட் தான். இது வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்போம். சில நேரங்களில் நமக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால, இல்லை குழந்தை வச்சுருக்கீங்க, சின்ன குழந்தைலாம் வச்சுருக்க வீட்டில் வந்து பார்த்தோன்னா லேட்டாக வந்து தூங்கிறதுனால காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க முடியாமல் இருக்கலாம். சில நேரங்கள் வந்து பார்த்தோன்னா காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு நமக்கு எந்த வேலையும் இல்லாமல் இருக்கலாம். லேட்டாக எழுந்திரிச்சு செஞ்சாலே நான் வந்து சீக்கிரமாக வேலைகள்லாம் முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களாக இருக்கலாம். அதனால் கூட நம்ம லேட்டாக எழுந்திரிச்சிட்ருக்கலாம். ஆனால் இதை வந்து வந்து மாற்றி பாருங்கள், உங்களோட லைஃபே வந்து கண்டிப்பாக மாறும். காலையில் வந்து சீக்கிரமாக எந்திரிக்க பழகிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ஹேபிட்டு. நம்ம வந்து வேலை இருக்கோ இல்லையோ காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஒரு ப்ரேயர் மாதிரி வந்து பண்ணலாம். இப்போ நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, காலையில் எந்திரிச்சதுமே ஒரு ப்ரேயர் வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களோட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு லேட்டாக தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஃப்ரீ டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காலையில் எந்திரிச்ச டைமில் வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது வந்து பண்ணுங்கள். அந்த மாதிரி அந்த டைமை வந்து உங்களுக்கான டைமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி வந்து யூஸ் பண்ணுறப்போ உங்கள் மைண்டும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ஷெடியூல் பண்ணி வச்சுட்டு, அதாவது ஷெடியூல் பண்ணுறதுன்னு இல்லை, இதை வந்து ஒரு வேலை மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பழகுங்க. காலையில் எந்திரிக்கணுமா, இந்த டைமில் ப்ரஷ் பண்ணி முடிச்சிடணும், இந்த டைமுக்குள்ளே குளிச்சிடணும், அப்புறம் இந்த டைமுக்குள்ளே நம்ம வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டு வச்சோ இல்லை அது ஒரு வேலை மாதிரியே வந்து செஞ்சு பழகுங்க. அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்கள் லைஃப்லேயே. இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் செஞ்சு பழகிருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் அதை. இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான விஷயம். இதெல்லாம் வந்து கடமைக்காக காலையில் எந்திரிக்கிறோம், ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், இதெல்லாம் வந்து ஒரு கடமை அப்படிங்கிற மாதிரி செய்யாமல் அதையும் வந்துட்டு பிடிச்சி அது ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிச்ச விஷயமா வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட லைஃபே வந்து பார்த்தோன்னா ரொம்ப வித்தியாசமாக மாறிட்ட மாதிரி நமக்கே வந்து ரொம்ப வந்து பிடிக்கும் நம்மளோட லைஃப்பை. அதே மாதிரி தான் நமக்கு இருக்கக்கூடிய வேலைகள், வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, வெளியில் நீங்கள் ஏதாவது போகணும், வெளியில் வேலைக்கு போகிறீங்க, இல்லை வெளியில் ஏதாவது ஒரு சில வேலை விஷயமா வந்து போகிறீங்க அப்படின்னாலும் கூட எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஷெடியூல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து சமையல் செய்யணும் அப்படின்னா இந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஷெடியூல் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு சாப்பாடு வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் முன்னக்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து இந்த சமையல் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி முந்தின நாளே வந்து யோசித்து வச்சுக்கோங்க. அதை வந்து அதுக்கான பொருள் எல்லாமே முன்னக்கூட்டியே வாங்கி வச்சுட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்து கிடைக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சு அதுக்கப்புறம் யோசித்து அவசர அவசரமாக சமையல் செய்கிறதுக்கு பதிலாக முந்தின நாளே வந்து யோசித்து மறுநாள் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து அதை தேவையானதெல்லாம் வாங்கி வச்சு முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு முன்னாடியே வந்து ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்கும்போது வேலையும் வந்து ஈஸியாக முடியும், நமக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாக ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒவ்வொரு வருஷமும், அதாவது புதுசாக ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் பார்த்திங்களா, இப்போ கூட இந்த 2026 வருஷம் புதுசாக பிறந்ததில் நம்ம வந்து ரெசல்யூஷன் மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கணும். போன வருஷங்களில் பண்ண தப்புக்கள் வந்து என்னென்ன அப்படின்ட்டு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து நம்ம பண்ணியிருப்போம். அதெல்லாம் இந்த வருஷம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சாலே போதும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒவ்வொரு பழக்கங்களையுமே வந்து போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் நான் இதை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சின்னதாக ஒரு ரெசல்யூஷன் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதை முடிஞ்சால் ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இதை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன்னா ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை டிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃபாலோ பண்ணும்போது. இதிலே வந்து நிறைய விஷயங்கள் அடங்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம், இப்போ காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது, நம்மளோட வேலைகளை சரியாக முடிக்கிறது, கோவத்தை குறைக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நம்மளோட செலவை குறைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். தேவையில்லாமல் நம்ம நேரத்தை வந்து வீணடிக்கிறது. போன வருஷம் சேவிங்ஸ் வந்து நான் நிறைய பண்ணல, இந்த வருஷம் நான் சேவிங்ஸ் நிறையா பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அது உங்களுக்கே வந்து தெரியும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க போன வருஷம், இந்த வருஷம் அதில் எதில் எதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை வந்து எழுதி வச்சு அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து நமக்கு ஈஸியாக அது வந்து தெரியும். ஒரு 21 நாள் அது வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு வந்து ஒரு பழக்கமாகவே வந்து மாறிடும். அதை வந்து மாற்றவே முடியாது நம்மளால், அந்த மாதிரி வந்து மாறிடும். அதனால் அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் உங்களோட லைஃபே.
நானும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெருசாக ரெசல்யூஷன் மாதிரி வந்து எடுக்கலை. நான் பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்கை வந்து திருத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினச்சேன். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போன வருஷத்தில் நம்ம சேவிங்ஸ் வந்து அதிகமாக பண்ணல, இந்த வருஷம் அதிகமாக சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று யோசிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதையும் வந்துட்டு நம்ம வந்து ரெகுலராக ஆக்கணும். சில நாள் வந்து எந்திரிப்பேன், சில நாள் எந்திரிக்க மாட்டேன். இந்த வருஷம் வந்து ரெகுலராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்து கோவப்படக்கூடாது. கோவத்தில் நம்மளோட வார்த்தைகளை நிதானமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற இதில் கவனமாக இருக்கேன். முக்கியமானது தேவையில்லாத செலவை குறைக்கணும். அதாவது தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத பொருட்களை கொண்டு காசை போடுறதுக்கு பதிலாக அதை வந்து சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கணும். இல்லை சேவ் பண்ணுறோமோ இல்லையோ தேவையில்லாத விஷயத்துக்காக நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முடிவோடு இருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா மொபைல் யூஸ் பண்ணுறது. மொபைல் வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்தோன்னா தேவையில்லாத ஆப்பாக இருக்கட்டும், தேவையில்லாத ஃபோனில் வந்து சப்ஸ்கிரிப்ஷனாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வச்சுருப்போம் நிறையா. நம்ம வந்து எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம், எதுக்காக அந்த ஆப் வச்சுருக்கோம் அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி வந்து ஃபோனில் வந்து ஃபுல்லாக வச்சுருப்போம். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஃபோனில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஆப்பெல்லாம் வந்து டெலீட் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து பார்த்தோன்னா சேவிங்ஸ்க்கான ஆப்பாக இருக்கும், இல்லை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது மெயினான நம்மளோட தேவைக்கான ஆப்பாக இருக்கும். அந்த மாதிரி மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன். யூடியூப்லேயே வந்து பார்த்தோன்னா தேவையில்லாத நிறைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்துட்டு நிறைய வந்து அன்சப்ஸ்கிரைப் நான் வந்து பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக பார்க்குறது நமக்கு வந்து தேவையானது, நமக்கு என்ன வீடியோ வந்து தேவையோ அதுக்கான சேனலை மட்டும்தான் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் நம்ம லைஃப்லேருந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணுறது நல்லது. வீடை எப்படி வந்துட்டு வீட்டில் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுத்து தூர போடுவோமோ அதே மாதிரி தான் நம்மளோட ஃபோன்லேயும் சரி தேவையில்லாத ஆப்பு, தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாசிட்டிவ் ஃபீல் வந்து கிடைக்கும். ஏன்னா தேவையில்லாத வச்சுட்டு இருக்கும்போது இடத்தையே அடைக்கும், அப்பப்போ அதை நம்ம போய் பார்ப்போம், அதனால் நம்மளோட மைண்டு மாறும். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நடக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம சொந்தக்காரங்களையாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்மளை வந்து ஹர்ட் பண்ணும்போது வார்த்தைகளால் டேரெக்டாகவும் ஹர்ட் பண்ணுவாங்க, இன்டெரக்டாகவும் ஹர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணும்போது நம்ம வந்து உடனே அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு வந்து நம்ம வந்து உடனே ரியாக்ட் பண்ணி வந்து எதுவுமே ஆக போகிறது இல்லை இல்லையா? அதனால் அதை வந்து அதுக்கு வந்து உடனே நான் வந்து ரியாக்ட் பண்ணுறதில்ல. அவங்க சொல்கிறது எதையுமே வந்து காதில் வாங்கிக்கிறது இல்லை. அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போது மாறிட்டேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீலை கொடுத்துச்சு. முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறது, அழுறது. அதாவது முன்னாடி நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க இப்போது அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து நான் நிறையா வந்து பண்ணிகிட்ருப்பேன். அதெல்லாம் வந்து பண்ணும்போது எனக்கு ரொம்ப வந்துட்டு நெகட்டிவாக இருக்கிற மாதிரியே வந்து இருக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நாளும் சரி, அது ஃபுல்லாகவே எனக்கு அந்த டே ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லாவே இருக்காது. அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். ஆனால் இப்போ வந்து அதை கம்ப்ளீட்டாக வந்து மாற்றிட்டேன். ஏன்னா நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுனாலையோ இல்லை அவங்க கூட திருப்பி நம்ம பேசணும் அப்படிங்கிறதுனாலையோ எதுவுமே வந்து ஆக போகிறதில்ல. அவங்க நம்மக்கிட்ட பேசலை அப்படின்னா பிரச்சனையே இல்லை, போயிட்டே இருக்கட்டும். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து இப்போ வந்து வந்துட்டேன். அது நிறைய வந்து நமக்கு வாழ்க்கை வந்து நமக்கு நிறைய பாடத்தை வந்து சொல்லிக் கொடுக்கு. ஒவ்வொருத்தங்க மூலமாகவும் நமக்கு வந்து நிறைய பாடங்களை வந்து சொல்லிக் கொடுக்கு. நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து ரொம்ப மெச்சூர்டாக வந்து மாறிட்டு வரோம். அதை வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு நம்ம லைஃப்பில் மாறிட்டே வந்து இருக்காங்க. அதெல்லாம் நினச்சி பெருசாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக இது நம்ம வாழ்க்கையில் மாற்ற வேண்டிய ஒரு பெரிய ஹேபிட் தான். நமக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவாக விஷயம் நடக்குது, யாராவது நம்மளை ஏதாவது பேசுகிறாங்க, இல்லை நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அந்த விஷயத்த நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. முக்கியமாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நமக்கு நிறைய நாள் எடுக்கும். அதையே நினச்சி பேசி புலம்பி ஃபீல் பண்ணி அழுது ரொம்ப அதில் வந்து டிப்ரெஸ்டாக வந்து இருப்போம். அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு சீக்கிரமாக வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து நம்ம லைஃப்பில் தேவையும் இல்லை, அவங்க பேசுகிற விஷயமும் நமக்கு தேவையில்லை. அதை விட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம், இதை புரிஞ்சுக்க பழகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம தேவையில்லாமல் அதை நினச்சி நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிகிட்ருப்போம் அந்த விஷயங்களை நினச்சி நினச்சி. அதனால் அதை நினைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து மாற்றிக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சில பேர் வந்து நம்மளை நினைப்பாங்க இல்லையா, ஒரு மாதிரி வந்துட்டு நம்மக்கிட்ட பணம் இல்லை, இல்லை நம்ம எதுக்கும் வந்து பிரயோஜனம் இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இழிவாக நினைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட உங்களோட பார்வையும் சரி, உங்களோட பேச்சு நடத்தை எல்லாமே வந்துட்டு உங்களை விட எந்த விதத்துலேயும் நான் குறைஞ்சவ இல்லை அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிற மாதிரி வந்து இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா ஒருத்தரை விட ஒருத்தர் வந்து குறைஞ்சவங்கன்னு கிடையவே கிடையாது. எல்லாருமே ஈக்குவல் தான். ஏன்னா யாருமே யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாது, எந்த ஒரு விஷயத்துலையும் சரி. அதனால் யாராவது உங்களை அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பேச்சு, நடத்தை, செயல் அதில் வந்துட்டு நீங்கள் காட்டுங்க, யாருக்கும் யாரும் குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிறத. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட தப்பை சுட்டி காட்டி சொல்கிற அளவுக்கு யாரும் வந்து நல்லவங்க கிடையாது. ஏன்னா தப்பு செய்யாத மனுஷங்க யாருமே கிடையாது, நாம் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. அதனால் யாரும் வந்து உங்களை அந்த மாதிரி விமர்சிக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தனிமை. தனிமை வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நம்ம யார் அப்படிங்கிறத நமக்கே வந்து தெரியப்படுத்தும். நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தனிமை வந்து ரொம்பவே உதவி பண்ணும். சில நேரங்களில் தனிமையாக வந்து இருந்து நம்மளை பற்றி நம்ம வந்து யோசிக்கலாம். அடுத்த விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பிடிச்சதை வந்து செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை லைஃப்பில் பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. நல்லா உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, அதெல்லாம் வச்சு உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுங்க. இந்த மாதிரி வந்து இருந்து பாருங்கள், ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க.
லாஸ்ட் பாயிண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுறது ப்ராப்பராக இருக்க பழகுறது. எல்லா விஷயத்துலையும் ப்ராப்பராக இருக்க ட்ரை பண்ணுங்கள். கரெக்டாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிங்க. என்னோட சின்ன வயசுலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வர பழக்கம் இது. எந்த ஒரு விஷயத்தையும் லேட்டாக செஞ்சாலும் அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி முடிப்பேன். இந்த ஒரு விஷயம் எனக்கு எப்போவுமே வந்து பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா என்னோடய வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ண விஷயங்கள். இது என்னோடய வாழ்க்கையை மாற்றி கொடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.